ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கட்லட் தான் செய்ய போகிறோம். வெளியில் மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முள் இல்லாத சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் சின்ன சின்னதாக வெங்காயத்தை ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் போட்டு இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து நல்லா வேக வச்சு தான் நம்ம இந்த கட்லெட்டு செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக செஞ்சால் கூட டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெட்டி வச்ச சிக்கனை இதில் போட்டு நல்லா வதக்குவோம். எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும் இது. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசா மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாம் அந்த சிக்கனோட நல்லா மசாலாலாம் பரண்டு வரட்டும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சிக்கனு நல்லா வெந்துருச்சு எண்ணெயிலேயே. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அதில் ஒரு மூணு ஸ்பூன் மைதா மாவு யூஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். மைதா மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா கையில் கொஞ்சம் ஒட்டுற அளவுக்கு திக்காக தான் கரைச்சி எடுத்துக்கின்னு. அப்போ தான் நம்ம கட்லெட் அதில் நனைக்கும் போது நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ வந்து சிக்கன் நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இதை ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பவுல் எடுத்து
ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். அரைச்சி வச்ச சிக்கன்லேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அரைச்சி வச்ச சிக்கனையும் கலந்துக்குவோம். வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க.
ப்ரெட்டு ப்ரெட்டு தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பனைஞ்சி எடுத்துக்குவோம். தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அதில் உள்ள மசாலா உள்ள தண்ணியே போதும். வெங்காயம் உருளைக்கிழங்குலலாம் தண்ணி இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். நம்ம எந்த ஷேப்பு வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரியே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ப்ரெட்டு தூள் தூள் இருக்குது, மைதா மாவு நம்ம தண்ணியில் கலக்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. ஈர கையை வந்து ப்ரெட்டு தூளில் போட்டுறாதீங்க, கையை ரொம்ப படுறோம், ப்ரெட்டு வந்து கட்டி பிடி கட்டி பிடிச்சிடும். இந்த மாதிரி தான் காஞ்ச கையை போட்டு தான் அதில் ப்ரெட்டு நம்ம தூளை தூவணும். இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்குவோம். நம்ம வந்து சிக்கன் உருண்டையை அந்த மைதா மாவில் டிப் பண்ணி ப்ரெட்டுலேயும் டிப் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரியே நம்ம எடுத்து எல்லாத்தையும் டிப் பண்ணி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் பொரிக்கிற வேலை தான். இது ரொம்ப செய்கிறது ரொம்ப சுலபம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதில் சிக்கன் கட்லட்டை போட்டு நம்ம வேக வச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி போட்டுனியே கருகிடும். சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். நோன்பு திறக்கிறதுக்கு இந்த மாதிரியும் நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. வடை சம்சாவெல்லாம் ஓரம் கட்டிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கட்லெட்டு நீங்களாம் செஞ்சு பாருங்கள். வெளியில் நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.